சூரின் எழுதிய ஞான வாழ்வின் அடித்தளம் என்னும் நூலை அப்பொழுது என் தியானத்திற்கு பயன்படுத்தி வந்தேன். வார்த்தைப்பாடு கொடுக்க நான் கொண்ட மிகுந்த ஆவலில் தன்னலமும் கலந்திருக்கிறது என்பதை ஒரு நாள் செபத்தின் பொழுது உணர்ந்து கொண்டேன். நான் ஆண்டவருக்கு முற்றும் உரிமையானவளாய் அவருக்கு மகிழ்ச்சியும் ஆறுதலும் அளிக்க வேண்டிய ஒரு விளையாட்டுப் பொருளாய் இருக்க வேண்டும். எனவே நான் தான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர் என் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியதில்லை. திருமண நாளில் மணமகள் அழகான ஆடைகளை அணியாவிடில் மணமகனுக்கு மகிழ்ச்சி தர இயலாதென்பதை கண்டுபிடித்தேன். அந்நாள் வரை அந்த கருத்தை மனதில் எண்ணி நான் முயற்சி செய்ததில்லை. எனவே நான் ஆண்டவரை நோக்கிச் சொன்னேன், என் வார்த்தைப்பாடு விழா விரைவில் வரவேண்டுமென்று நான் உம்மை கேட்க மாட்டேன். நீர் விரும்பும் நாள் வரை காத்திருப்பேன். ஆனால் நம் இருவரின் ஒன்றிப்பு என் தவறினால் ஒத்திவைக்கப்பட நேர்ந்தால் அதை மட்டும் என்னால் தாங்க இயலாது. பல்வேறு வைர மணிகளால் அணி செய்யப்பட்ட எழிலார்ந்த ஒரு திருமண ஆடையை தயாரிக்க இதோ உழைக்கப் போகிறேன். அந்த ஆடை போதிய அளவு விலை உயர்ந்ததென்று நீர் ஏற்றுக்கொள்ள தடையாக இருக்கும் எதுவும் அந்த ஆடையில் இராதென்பது மட்டும் உறுதி என்றேன். அன்று தொட்டு ஒரு புதிய ஆர்வத்துடன் என்னையே ஆயத்தம் செய்ய தொடங்கினேன். என்னுடைய திருவுடை நாள் தொட்டு துறவற வாழ்வின் உன்னத நிலையைப் பற்றியும் குறிப்பாக ஏழ்மை வார்த்தைப்பாட்டை பற்றியும் மிகுந்த வெளிச்சம் எனக்கு அளிக்கப்பட்டது. என் ஆயத்தமடத்து வாழ்வின் தொடக்கத்தில் எனக்கென்றே நல்ல பொருட்கள் வேண்டுமென்று நான் விரும்பிய உடனே அவை எனக்கு கிடைக்க வேண்டுமென்றும் விரும்பினேன். இயேசுநாதர் என்மேல் அப்பொழுது மிகுந்த பொறுமை காட்டினார். அவர் ஆன்மாக்களுக்கு எல்லாவற்றையும் உடனே வெளிப்படுத்தி விடுவதில்லை. தம் வெளிச்சத்தை சிறிது சிறிதாக அளிப்பதே அவரது வழக்கம். என் ஞான வாழ்வின் தொடக்கத்தில், அதாவது பதிமூன்று பதினான்கு வயதிற்கிடையே, இனிமேல் இதைவிட மேலாக என்ன அறிவை பெறப்போகிறோம் என்று நான் எண்ணியதுண்டு. அப்பொழுது இருந்ததை விட மிகுதியாக அதை பற்றி கற்பதற்கில்லையென்றும் கருதினேன். ஒருவன் எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னேறுகின்றானோ அவ்வளவுக்கு அவ்வளவு லட்சியத்தினின்று தான் தொலைவில் இருப்பதை உணர்கின்றான் என்பதை நான் கண்டுபிடிக்க நீண்ட நாள் காத்திருக்க நேரமில்லை. என் குற்றங்குறைகளைக் கண்டு நான் தற்போது மனம் கலங்கவில்லை. அவற்றின் நினைவே எனக்கு மகிழ்வை தருகின்றது. ஆண்டவர் எனக்கு கற்றுத்தந்த பாடங்களைப் பற்றி மீண்டும் பேச வேண்டும்.
ஒரு நாள் மாலை கடைசி தியானத்திற்குப் பிறகு விளக்குகள் வைக்கப்படும் நிலைப்பலகைகளில் நம் விளக்கை தேடினேன். அது அங்கு காணப்படவில்லை. ஒரு சகோதரி அதை தன் விளக்கென்று எண்ணி எடுத்திருக்க வேண்டுமென்று சரியாக முடிவு செய்தேன். பெரிய மௌன நேரத்தில் அதை திருப்பி கேட்கவும் வழியில்லை. எனவே நிரம்ப வேலை செய்யலாம் என்ற நம்பிக்கையை கைவிட்டு இருளில் அந்த நேரத்தை கழிக்க வேண்டுமா என்று நான் சிந்திக்கவில்லை. தெய்வீக அருளின் உள்ளரங்க வெளிச்சமின்றி நான் இருந்திருந்தால் அப்பொழுது என் சங்கட நிலையைப் பற்றி வருத்தப்பட்டிருப்பேன். ஆனால் அந்த இருளின் நடுவிலும் என் ஆன்மாவின் தெய்வீக வெளிச்சம் ஒளி வீசியது. நமக்கு வசதியுள்ள பொருட்கள் மட்டுமல்ல, தேவையானவற்றையும் இழப்பதில்தான் உண்மையான ஏழ்மை அடங்கியிருக்கிறது என்பது எனக்கு விளக்கப்பட்டது. எனவே நான் வருத்தப்படவில்லை, மகிழ்வடைந்தேன்.